இந்த மேடையில் அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு அதிசயம், ஒரு சிறப்பு நடக்க போகுது. அதாவது வந்தோரை வாழ வைக்கும் மண் இந்த சேத்தியா தோப்பை காத்து நிற்கக்கூடிய விநாயகபுரம் கருப்பண்ணசாமி முன்னாடி சொல்லிட்டோம். அப்பேற்பட்ட மண்ணில் எனக்கு என்ன சிறப்புன்னு கேட்டீங்கன்னா, முத முதல்ல ஒருத்தவங்க வந்து நான் பாடுறேன், நான் வந்து முத அவங்களை பாடக்கூடிய திறமையை வந்து முத முதல்ல வந்து இங்க வந்து மேடை அரங்கேற்றம், முதல் மேடை, கை தட்டலாமே. உங்க மத்தியில ஒரு பாடகி உருவாகுறாங்க. முதல் மேடை இந்த மேடையா இருக்க போது உங்களுடைய பெரும் ஆதரவை கொடுத்துடலாமா? கைத்தட்டல கொடுத்துடலாமா? இன்னும் பின்னாடி எல்லாம் யாருமே தட்டல. ஆமா, கருப்பேண்ட சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் பாத்துக்கோங்க உன் பேர்ல எல்லாம். ஆமா, நல்லா தட்டுங்க பாப்பா. பாவம் ஆபரேட்டர்காரன் என்ன என்ன அருமையான ஆடியோ, சூப்பர், பட்டையை கிளப்பிட்டீங்க பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு அரங்கேற்றம். அண்ணன் ஆசி பெற்று எல்லாம் வல்ல சாமி கருப்பண்ண சாமிகிட்ட ஆசி பெற்று இந்த மண் உங்களை எங்கேயோ கொண்டு போயிடும். சிறப்போட வாங்க. கைத்தட்டல் கொடுத்துடலாமே, உற்சாக வரவேற்பான்னு அடிச்சு விடுங்க. பட்ட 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 பட்ட. சூப்பர், அடிச்சு பட்டையை கிளப்பணும், பயப்படக்கூடாது.
மச்சான் மச்சான் ஏ ஆசை மச்சான், எப்ப வருவீங்க? உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சேலை உண்மையில தானே சமைச்சேனே. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சேலை உண்மையில தானே சமைச்சேனே. நான் பூ முடிச்சு பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான், நான் கண்ணிருந்து காத்திருந்தேன் வரவுக்காகத்தான். எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
கைதட்டி கைதட்டி உற்சாகம் மத்தல.
எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
கைதட்டி கைதட்டி உற்சாகம். சூப்பர்.
உனக்காக காத்திருந்தேன் நெடுநேரம்தான், நான் தூங்கி ஆனதையா பல காலம்தான். உனக்காக காத்திருந்தேன் நெடுநேரம்தான், நான் தூங்கி ஆனதையா பல காலந்தான். மாமன் அத்தை மகன் முறை சேரத்தான். நம்மோட ஆசையெல்லாம் நிறைவேறத்தான். என் உடல் உசுருதான் ஒட்டிக்கொண்ட மாமனே, நீ எனக்கு காவலே. நினைத்துல நினைச்சு மஞ்சள குளிச்சு மஞ்சத்தில் ஆகுறேன். எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. நூறாண்டு காலம் நம்ம புகழ் வாழணும், என்ன சரசா இங்கே இணையாளணும். நூறாண்டு காலம் நம்ம புகழ் வாழணும், என்ன சரசா இங்கே இணையாளணும். வள்ளுவன் வாசிய போல் வாழணும், வாழ்க்கையில நீயும் நல்ல துணையாகணும். உன்னை கட்டிக்கிறேனையா, நீ என் புருஷனா, நீ இருக்கும் இடமெல்லாம் எனக்கு அரசனா. முத்திர பதிச்சு முத்தத்தை பதிக்கத்தான். எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. என் மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சேலை உன் மேலதான் நேசம் வச்சேனே. நான் பூ முடிச்சேன் பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான், நான் கண் விழித்து காத்திருந்தேன் வரவுக்காகத்தான். எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
போடு அப்படி தட்டி விடு மப்ப கிளி போச்சுடா போ. பார்த்தா முத மேடமாய் தெரியலையே. ஆ? நாலு வருஷமா பாடுறீங்களா? ஓ, இங்க முத மேடம் சொல்லியிருக்கே, அப்படி ஒண்ணும் தெரியலையே, இது முத மேடம் சொல்லிட்டே. ஆனா பார்த்தீங்களா என்ன ஒரு நுட்பம், என்ன ஒரு நெளிவு சுழிவு, அப்படி வரணும் பாட்டு. அவங்களோட கெத்துக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாமே. நான் வர்றேன் பாடுறதுக்குன்னு இத்தனை மக்கள் மத்தியில பாடுறதுக்கு வந்தாங்க பாத்தீங்களா, அதுக்கே ஒரு அற்புதமான கைத்தட்டல் கொடுத்துடலாம். அடுத்ததா இந்த இடத்துல ஒரு கானா. கானா யாருக்கு பிடிக்கும் சொன்னீங்களா? பாதா.